Virat Kohli versus Shubman Gill. இதை வந்து எப்படியுமே யாருமே எதிர்பார்த்திருக்கவே முடியாதுல அப்படின்னு சொல்லவே முடியாது. ஒரு சச்சின் வெர்சஸ் விராட் அது வேற மாதிரி இருந்துச்சுங்க. ஒரு விராட் வெர்சஸ் கில் அப்போ இது வேற மாதிரி தான் இருக்கும். எஸ், சச்சினுடைய எல்லா ரெக்கார்ட்ஸையும் பிரேக் பண்ணுறது ஒரு விராட் கோலி அப்படின்னா, அப்போ விராட் கோலியோட ரெக்கார்ட்ஸ் எல்லாம் பிரேக் பண்ண யாரு பாருன்னா அது shubman gill தானே. அப்போ இவங்க ரெண்டு பேரும் நடுவில் எதனா ஒரு எசக்க பிசக்கா விஷயங்கள் நடந்து தானே ஆகணும். அதுதான் இப்போ நடந்திருக்குது. உண்மையாகவே விராட் கோலி சுப்மன் கில்லை பற்றி அந்த மாதிரி ஒரு நினைப்பில் முதல்ல நடந்துக்கிட்டு பாரா அப்படிங்கிறது முதல் கேள்வி. அதுக்கு முதல்ல சுப்மன் கில் இந்த மாதிரி விராட் கோலிக்கு ரியாக்ட் பண்ணியிருப்பாரா அப்படிங்கிறது இரண்டாவது கேள்வி. என்னன்றதை பார்த்துருவோம். Boys and girls and my dear buddies, hi from Bala. So buddies, என்ன நடந்துச்சு அப்படின்னா, இப்போது ரீசெண்டாக நடந்து முடிஞ்ச RCB vs GT உடைய மேட்ச், ஆர்சிபியுடைய ஹோம் கிரவுண்டில் ஜிடி அவங்கள தோக்கடிச்சாங்க நம்ம பார்த்தோம். ஸோ அப்போ அந்த மேட்சுடைய முடிவில் ஒரு விஷயம் கலப்பப்படுது. என்ன அப்படின்னா, நம்மளுடைய ஜிடி அணியுடைய கேப்டன் இந்த பக்கம் சுப்மன் கில், இந்த பக்கம் நம்ம ஆர்சிபி அணியுடைய the most senior batsman Virat Kohli, ஐபிஎலுடைய all time highest run getter இப்படின்னு ஒரு பல சாதனைகளை வச்சிருக்கிற ஒரு மனுஷன் சுப்மன் கில்லுடைய விக்கெட்டு வந்துட்டு ரொம்ப செலிப்ரேட் பண்ணார் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது விராட் கோலி அவர்கள் யாரோட விக்கெட்டுமே செலிப்ரேட் பண்ணல அன்னைக்கு, வெறும் சுப்மன் கில்லோட விக்கெட்டை செலிப்ரேட் பண்ணார். இல்லை அதானே தலைவன் எல்லாரோடைய விக்கெட்டுமே செலிப்ரேட் பண்ணுவார். அந்த அளவுக்கு ஒரு பேஷனேட்டாக ஒரு ஒவ்வொரு விக்கெட்டையுமே அவர் கத்தி ஆக்ரோஷமாக கொண்டாடும் போது தான் வந்து நமக்கே வந்து ஆ செலிப்ரேஷன்னா இப்படி தாண்டா இருக்கணும் அப்படின்னு அந்த மேட்ச் பம்ப் ஆகிறதே எங்கே அப்படின்னா அது வந்து விராட் கோலியோடைய செலிப்ரேஷன் தான். இதை வந்து யாருனாலுமே ஒத்துக்காமல் இருக்கவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு யுனிக்கான ஒரு சூப்பரான ஒரு செலிப்ரேஷனை தலைவன் போடுவார். அது மாதிரி நீ முதல்ல ஒரு செலிப்ரேஷன் யாருன்னா இந்த இவ்வளோ பேர் பேசுகிறீங்களே, உங்களில் யாராவது அந்த மாதிரி முதல்ல ஒரு செலிப்ரேஷனை பத்து பதினோரு விக்கெட்டுக்குமே முதல்ல என்ஜாய் பண்ணி நீங்கள் காட்டிடணும். பத்து விக்கெட்டுக்கு யாருனாலாவது அவ்வளோ பம்ப்டாக எனர்ஜெட்டிக்காக இந்த ஏஜில் முதல்ல செலிப்ரேட் பண்ண முடியுமா? அந்த செலிப்ரேஷனுக்கு இப்போ ஒரு குறை உங்ககிட்ட. சுப்மன் கில்லை வந்து பார்த்து ஒரு செலிப்ரேட் பண்ணிட்டாரு, இவர் வந்து மூஞ்சி காட்டிட்டாரு, கிளம்புடா பெரிய இவன் அப்படின்னாரு ஹிந்தியில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் அதுக்காகத்தான் சுப்மன் கில் வந்து பதில் சொல்லிட்டார். விராட் கோலி இந்த மாதிரி பேசிட்டாரு, அதுக்கு சுப்மன் கில் ஸ்டேட்டஸ் வச்சுட்டாரு அப்படின்னு சொல்லப்படுது. என்னத்தை பேசினாரு இவர், என்னத்தை ஸ்டேட்டஸ் வச்சாரு, என்ன நடக்குது அப்படின்னு போய் நம்ம பார்த்தோம்னா, விராட் கோலி இந்த மாதிரி என்ஜாய் பண்ணி செலிப்ரேட் பண்ணியிருக்காரு. அதுக்கு என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நம்முடைய சுப்மன் கில்லு சத்தத்தெல்லாம் போட்டு ஒரு பிரயோஜனமும் கிடையாது, செயலில் காட்டணும் அப்படின்றாப்பலையாம். இங்கிலீஷில் பேசும்போது இந்த நாய்ஸு கீஸு அப்படின்லாம் சொல்கிறாங்க. அந்த அதை போய் இவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாய்ஸ்னால் வேற என்ன, சும்மா ஊருன்னு கத்துறது தான், விராட் கோலி தான் அந்த மாதிரி கத்திக்கிட்டு இருந்தார், அதுக்கு தான் சுப்மன் கில் ஸ்டேட்டஸ் வச்சுட்டாரு அப்படின்னு. அப்போ இதுக்கு இந்த பக்கத்தில் என்ன சொல்லப்படுதுன்னா, சுப்மன் கில்லுக்காக விராட் கோலி கூட தான் ஸ்டேட்டஸ் வச்சுருக்காரு. ஆனால் இந்த மாதிரி ஸ்டேட்டஸ் கிடையாதுப்பா, அது வேற மாதிரி ஸ்டேட்டஸ், அவர் ஸ்டேட்டஸுக்கேற்ற ஸ்டேட்டஸ் அப்படின்றாங்க. என்ன அப்படின்னா, விராட் கோலி ஒரு ஐபிஎல்ல இதுக்கு முன்னாடி நடந்த ஒரு எடிஷனில் சுப்மன் கில்லுக்காக ஒரு ஸ்டோரி வச்சு, அடுத்த ஜென்ரேஷனின் தலைவா நீ தான் அடுத்த ஜென்ரேஷனை காப்பாற்ற போகிற சூப்பரான ஒரு ஆள், வா, ரொம்ப பெருமையாக இருக்கு நீ அடித்த அந்த நாக்கை பார்க்கும்போதுன்னு சொல்லி சுப்மன் கில் அவர்களுடைய அந்த ஒரு கிரேட்டஸ்ட் நாக்குக்கு வந்துட்டு இவர் ஒரு ஸ்டோரி வச்சு வாழ்த்துக்களை சொல்லி, அடுத்து நீ தான் இந்த ஜென்ரேஷனை கேரி ஃபார்வர்ட் பண்ண போகிற இந்த ஜென்ரேஷனுடைய ஹீரோ அப்படின்லாம் சொல்லியிருந்திருக்காரு. அதுதான்டா விராட் கோலி. அவரை போயாடா உனக்கு இந்த மாதிரி ஸ்டேட்டஸ் வச்சு வம்பிழுக்க தோணுது, சில்பாய் கில்லு அப்படின்னு சொல்லி இப்போல்லாம் கில்லு பக்கம் திருப்புறாங்க வண்டியை. முதல்ல சில்பாய் கில்லு அது விராட் கோலிக்காக தான் வச்சாரா அந்த ஸ்டேட்டஸுங்கிறது முதல் கேள்வி. ரெண்டாவது கேள்வி, விராட் கோலி அப்படிப்பட்ட மனிதரா? முதல்ல எந்த ஒரு கிரிக்கெட்டரையுமே வந்து மதிக்கக்கூடியவர், எந்த ஒரு விக்கெட்டையுமே வந்து ரொம்ப ஹானஸ்ட்டாக சரியான அது வந்து பார்க்கறதுக்கு நமக்கு வந்து ரொம்ப அட்டா அட்ரா ஆகும், அட்டாக்கிங்காகவோ அக்ரஸிவாகவோ தெரியும் அந்த செலிப்ரேஷன். ஆனால் அது வந்து ரொம்ப சாந்தமாக கிட்டத்தட்ட அவர் அவ்வளோ ஒரு நல்லபடியாக செலிப்ரேட் பண்ணுவார். அந்த செலிப்ரேஷன் உனக்கு பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா அப்போ உனக்குள்ளே ஏதோ ஒரு கோளாறு இருக்குதுன்னு தான் அர்த்தம். அதனால் வந்து விராட் கோலியுடைய செலிப்ரேஷனை கேள்வி கேட்பதை நிறுத்திவிட்டு கிரிக்கெட்டை எப்படி ரசிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் ஒவ்வொரு பிளேயர்ஸ்க்கு நடுவில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி ஒரு விஷயங்களை வந்து நம்ம ரசிக்கணுமே தவிர இதில் போய் நம்ம எவ்வளோ விஷயங்களெல்லாம் கொண்டு வந்து ஒரு குறை சொல்லணுன்ற அவசியம் எனக்கு இல்லை, எனக்கு தெரியல. இதில் விராட் கோலி முதல்ல அந்த மாதிரி பண்ணியிருப்பாருன்னு எனக்கு தோணுது. எல்லா விக்கெட்டையும் செலிப்ரேட் பண்ணுறது, அந்த விக்கெட்டையும் செலிப்ரேட் பண்ணியிருக்காரு. ஸோ அதனால் shubman gill versus Virat கோலின்ற இந்த விஷயம் இன்னும் இன்டர்நெட்டில் அந்த மேட்ச் முடிஞ்சுமே ஒரு இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு மேலே ஆகியுமே நடந்துட்டு இருக்கிற காரணத்தினால தான் இதை பற்றி ஒரு வீடியோவாக போடணும்னு தோணுச்சு. பட் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? shubman gill versus Virat Kohli உண்மையாகவே உண்டா? விராட் கோலி அந்த மாதிரி சுப்மன் கில் வந்து நினச்சிருப்பாரா? பட் இந்த மேட்ச் முடிவில் சுப்மன் கில் வந்து விராட் கோலிட்ட போயிட்டு என்ன பாய் வாங்க பாய் அப்படின்னு சொல்லி ஜாலியாக போயிட்டு அவர்கிட்ட கை கொடுத்தாரு வின்னிங் கேப்டனாக. விராட் கோலி கொஞ்சம் சோகமாக வந்துட்டு ம் அப்படின்னு கை கொடுத்தாரு. அதையும் நம்ம வந்து பார்த்துருந்தோம். ஸோ அதனால் இதில் உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றது கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். இன்னொரு சூப்பரான வீடியோ நான் வந்து பார்க்குறேன். அது வரை விடைபெறுவது உங்கள் படம். ஓகே பாய்.